வர்தா புயலால் சாய்ந்து விழுந்துள்ள மரங்களை அப்புறப்படுத்தும் பணிகளில் காவல்துறையினரோடு பொதுமக்களும் ஈடுபட்டுள்ளனர். சென்னையில் வர்தா புயலின் கோர தாண்டவத்தால் 3000த்திற்கும் மேற்பட்ட மரங்கள் வேரோடு சாய்ந்து விழுந்துள்ளன. சென்னை கோட்டூர்புரம் காந்தி நகரில் மாநகராட்சி ஊழியர்களுடன் காவல்துறையினரும் மரங்களை அப்புறப்படுத்தும் பணிகளில் மும்முரமாக ஈடுபட்டுள்ளனர். அப்போது அவர்களுடன் பொதுமக்களும் ஒன்றிணைந்து மரத்தை அப்புறப்படுத்தும் பணிகளில் உதவினார்கள். தங்களது பகுதிகளில் மரம் வெட்டும் காவல்துறையினர் மற்றும் பொதுமக்களுக்கு அப்பகுதியில் உள்ள பெண்கள் சிலர் தண்ணீர், தேநீர் மற்றும் உணவுப் பொருட்களை அளித்தனர். மேலும் இந்த பகுதியை சுத்தம் செய்யும் வரை தங்களது பணி அயராது தொடரும் எனவும் அப்பகுதிவாசிகள் தெரிவித்தனர்.
ஃபுல்லாக பெஞ்ச மழையில் எல்லா பக்கமும் இந்த பக்கம் மரம் எல்லாம் சாஞ்சிருச்சு. நேற்று எதுவுமே பண்ண முடியல. காலையில் எல்லோரும் சேர்ந்து இந்த பக்கம் உள்ள மரங்கள்லாம் கிளியர் பண்ணிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம்.
இந்த மெயின் பர்பஸ் இந்த பக்கம் நாங்கள் கொஞ்சம் வாலண்டியராக சர்வீஸ் பண்ணுறது. இந்த காந்தி நகர் கேன்சர் ஹாஸ்பிட்டல் இங்கே இருக்குது. ஸோ ஜனங்களுக்கு போகிறதுக்கும் வரத்துக்கும் நோயாளிகளுக்கும் மற்றபடி ஆம்புலன்ஸ்லாம் போகிறதுக்கும் என்ன பண்ண முடியுமோ நேற்று மத்தியானம் 2 மணிலேருந்து நாங்கள் கிளியர் பண்ணிகிட்ருக்கோம்.
ஒரு ஆம்புலன்ஸ் வந்து கஷ்டப்பட்டதுனால நேற்று ஈவினிங் நாங்கள் ஆரம்பித்தோம். பட் எங்கள் கூட ஒரு advocates, doctors, so IT people நாங்கள் மொத்தம் ஒரு 7-8 பேர் ஸ்டார்ட் பண்ணோம். நேற்று ஆஃப்டர்நூன் 2:30லேருந்து மிட் நைட் 8:30க்கும் பண்ணோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ரைன் வந்ததுனால we got back home. Again will start morning 7:30 onwards. Still எங்களுக்கு வந்து போலீஸினுடைய சப்போர்ட் நிறையா இருக்கிறதுனால நல்லா எங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம்.
மணிக்கு வெட்டுறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. பட் ஆனால் நாங்கள் we came by 9 o'clock. We saw they are doing work.
All the shops are close.
சாப்பிட்டாங்களோ இல்லையோ, all the shops are closed.
So
ஒரு பெட்டி கடை கூட கிடையாது. We thought ஏதோ எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன ஹெல்ப்.
காத்தாலேருந்து பார்த்துட்டு இருக்கோம். நிறையா பேர் வேலை செஞ்சிட்ருக்காங்க. நிறையா மரம் விழுந்து கிடக்கு. ஸோ நாங்கள் அது கண்டினியூஸாக நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு டீ கொடுப்போம் எல்லாருக்கும்.